ஓம் சாந்தி. இந்த படிப்பில் எத்தனை பேர் பாஸ் வித் ஆனர் ஆனார்கள் என்பதை பற்றி பாபா புரிய வைக்கின்றார். 8 பேர் பாஸ் வித் ஆனர் ஆகின்றனர். எப்படி பாருங்கள், கல்ப கல்பமாக பாபா நமக்கு கற்பிக்கிறார் என முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இதை கேட்க வேண்டும். எப்போதிலிருந்து பவித்திரமாயிருக்கிறீர்கள்? விரைவில் சீர்திருந்துவதில்லை. அடிக்கடி மாயா பற்றி கொள்கிறது, மாயா பார்க்கிறது. பக்குவம் அடையாதவர்கள் என்றால் விழுங்கி விடுகிறது. அநேக மகாரதிகளையும் கூட மாயா விழுங்கி விட்டுள்ளது. சாஸ்திரங்களில் உள்ள உதாரணங்களும் கூட இப்போதைய விஷயம்தான். கோயில்களிலும் குதிரைப்படை, மகாரதி மற்றும் காலாட்படை முதலியவற்றை காட்டுகிறார்கள். நீங்கள் இப்போது உங்களுடைய நினைவு சின்னங்களை பார்க்கிறீர்கள். எப்போது ஆகிவிடுகிறீர்களோ அப்போது பக்தி போய்விடும். நீங்கள் யாருக்கும் தலை வணங்கக்கூடாது. நீங்கள் கேட்பீர்கள், இவர்கள் தேவதைகள் எங்கே சென்று விட்டார்கள்? இவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை சொல்லுங்கள். பாபா குழந்தைகளாகிய உங்களை ஞானம் நிறைந்தவர்களாக ஆக்கியிருக்கிறார். அதனால் நீங்கள் கேட்கிறீர்கள். ஆகவே நஷா இருக்க வேண்டும். 8 பேர் பாஸ்வித்தானர் ஆகிறார்கள். பாஸ்வித்தானர் என்றால் கௌரவமாக முழு தேர்ச்சி பெறுகின்றனர். இது மிகப்பெரிய பரீட்சை. தன்னைத்தான் பார்க்க வேண்டும். ஆத்மா நான் பவித்திரமாகி இருக்கிறேனா? பேட்டரி நிரம்பும் போதுதான் யோகா இருக்கும். பாபாவிடம் யோகம் சரியாக இருந்தால் சதோ பிரதான் ஆவீர்கள். தமோ பிரதான ஆத்மா திரும்பி செல்ல முடியாது. இதுவும் நாடகம்தான். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. 30/3/2024. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, உயிர் தானம் கொடுப்பவர் பாபா. அவர் அப்படிப்பட்ட ஞானத்தை கொடுக்கிறார். அதன் மூலம் உயிர் தானம் கிடைத்து விடுகின்றது. அத்தகைய உயிர் தானம் கொடுப்பவராகிய பாபாவை அன்புடன் நினைவு செய்யுங்கள். கேள்வி: எந்த ஆதாரத்தில் 21 பிறவிகளுக்கு உங்களுடைய அனைத்து கஜானாக்களும் நிறைந்திருக்கும்? பதில்: சங்கம யுகத்தில் குழந்தைகளாகிய உங்களுக்கு கிடைக்கும் இந்த ஞானம் வருமானத்திற்கான ஆதாரமாகும். இந்த படிப்பின் ஆதாரத்தில் அனைத்து கஜானாக்களும் நிறைந்து விடுகின்றன. இந்த படிப்பினால் 21 பிறவிகளுக்கு மகிழ்ச்சி கிடைத்து விடுகின்றது. எந்த ஒரு பொருளையும் அடைய வேண்டும் என்ற ஆசை இருக்காது. பாபா ஞானத்தின் தானம் கொடுக்கின்றார். அதன் மூலம் ஆத்மா எந்த நிலையிலிருந்து எந்த நிலைக்கு மாறிவிடுகிறது? ஓம் சாந்தி. பகவான் வாக்கு. சாலிகிராம் என்றால் ஆத்மாக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். சிவபாபா நமக்கு கற்றுத் தருவதற்காக வந்திருக்கிறார். அவரே சிருஷ்டியின் முதலிடை கடையினை அறிவார் என்பதை குழந்தைகள் அறிவார்கள். குழந்தைகளுக்கு இப்போது எதுவும் புதிய விஷயமாக தோன்றவில்லை, புரிந்து விட்டார்கள். மனிதர்களோ அனைத்தையும் மறந்து விட்டார்கள். யார் கற்பித்தாரோ அவருக்கு பதில் முதல் நம்பரில் படிக்கின்றவரின் பெயரை போட்டு விட்டார்கள். நீங்கள் படித்து படித்து இவ்விஷயத்தை உறுதிப்படுத்த வேண்டும். இது மனித சிருஷ்டியின் விருட்சமாகும், கல்ப விருட்சம் படம். ஆனால் கல்ப விருட்சம் என்ற வார்த்தையின் மூலம் மனிதர்களின் புத்தியில் மரம் வருவதில்லை, உங்களுக்கு விருட்சத்தின் ரூபத்தில் புரிய வைக்கப்படுகிறது. அவர்கள் பக்தியில் லட்சக்கணக்கான வருடங்கள் ஒரு கல்பத்திற்கு என்று சொல்லிவிடுகிறார்கள். பாபா சொல்கிறார், கல்பம் என்பது 5000 வருடங்கள் தான். ஆனால் ஒவ்வொருவரும் அதன் ஆயுளை ஒவ்வொரு விதமாக சொல்கின்றனர். முழுமையாக சொல்லி புரிய வைப்பதற்கு யாரும் இல்லை. தங்களுக்குள் சாஸ்திரவாதங்கள் எவ்வளவு செய்கின்றனர். உங்களுடையதோ ஆன்மீக உரையாடல். நீங்கள் கருத்தரங்கம் நடத்துகிறீர்கள். இது ஆன்மீக உரையாடல் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஞானமும் கூட ஆத்மாவில் உள்ளது. நல்ல அல்லது கெட்ட சம்ஸ்காரம் ஆத்மாவில் உள்ளது. சரீரம் மண்தான், ஆத்மா நிர்லேப், அதாவது பாவ புண்ணியம் ஒட்டாத ஒன்றாக ஆக முடியாது. 100% சதோ பிரதான் யார் மற்றும் 100% தமோ பிரதான் யார், இதையும் நீங்கள் அறிவீர்கள். முதலிலோ ஏழைகளை உயர்த்த வேண்டும். அவர்கள் முதலில் வருவார்கள். செல்வந்தர்கள் அந்த அளவுக்கு வரமாட்டார்கள். மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, பாபாவை நினைவு செய்து சரீர உணர்வு நீங்கி போய்விடும். சன்னியாசிகளும் இந்த நிலையை அபியாசம் செய்து செய்து சரீரத்தை விட்டு விடுகின்றனர். ஆனால் அவர்களது வழி தனிப்பட்டது. அதனால் அவர்கள் பிறகு அப்பிறவி எடுக்க வேண்டி உள்ளது. சீடர்கள் நினைக்கிறார்கள் அவர் போய் பிரம்மத்தில் ஐக்கியமாகிவிட்டார் என்று, மீண்டும் வர முடியாது என்று. பாபா சொல்லி புரிய வைக்கிறார், யாருமே திரும்பி செல்ல முடியாது. கடைசியில் நடிகர்கள் அனைவரும் எப்போது மேடைக்கு வருகிறார்களோ அப்போது வீட்டுக்கு செல்வார்கள். அது எல்லைக்குட்பட்ட அழியக்கூடிய நாடகம். இது எல்லையற்ற அழிவற்ற நாடகமாகும். வரதானம்.
சோமான் என்ற ஆசனத்தில் நிலைத்திருந்து சக்திகளை கட்டளையின்படி அடிப்படையில் நடத்தக்கூடிய பரந்த புத்தி உடையவர் ஆகுவீர்களாக. ஸ்லோகன்: எந்த ஒரு காரியத்தையும் துவங்குவதற்கு முன்பு வெற்றி சிரேஷ்ட பிராமண ஆத்மாவாகிய என்னுடைய பிறப்புரிமையாகும் என்ற நினைவை வெளிப்படுத்துங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. ஞானம் வருமானத்திற்கான ஆதாரம் என்று தந்தை கூறுகின்றார். அதனை பற்றி நாம் இப்பொழுது பார்ப்போம். பாருங்கள், கருத்தரங்கெல்லாம் நடத்துகிறார்கள். இது ஆன்மீக உரையாடல் என புரியப்படுகிறது. புரிந்து கொள்வதற்காக கேள்வி பதில் கூட நடத்துகிறார்கள். பாபா உங்களுக்கு என்னென்ன சொல்கிறாரோ அதிலிருந்து தலைப்புகள் உருவாக்கி நீங்கள் சொல்கிறீர்கள். அவர்கள் என்ன சொல்கிறார்கள் சன்னியாசிகள்? இதையும் நீங்கள் போய் கேளுங்கள். இந்த விதமாக வாத விவாதங்கள் அங்கே நடைபெறுகின்றன என்று வந்து சொல்ல வேண்டும். முதலிலோ இதை புரிய வைக்க வேண்டும். அதாவது கீதையின் பகவான் யார்? பகவானாகிய தந்தையை மறந்த காரணத்தால் முற்றிலும் நஷ்டக்கணக்கில் வந்துவிட்டனர். குழந்தைகளாகிய உங்களுக்கும் பாபா மீது அன்புள்ளது. நீங்கள் பாபாவை நினைவு செய்கின்றீர்கள். பாபா தான் உயிர் மூச்சு என்ற தானத்தை கொடுப்பவர். ஞானத்தின் தானத்தை அப்படி கொடுக்கின்றார். அதன் மூலம் எதிலிருந்து எதுவாக ஆகின்றீர்கள்? ஆகவே பாபாவிடம் அன்பு இருக்க வேண்டும். பாபா நமக்கு இப்படி இப்படி புது புது விஷயங்களை சொல்கிறார். நாம் கிருஷ்ணரை எவ்வளவு நினைக்கிறோம்? அவர் எதையும் தருவதில்லை. நாராயணரை நினைவு செய்கின்றனர். நினைவு செய்வதால் ஏதாவது நடக்கிறதா என்ன? நாமோ ஏழையிலும் ஏழையாகவே இருந்து விட்டோம். தேவதைகள் எவ்வளவு பெரும் செல்வந்தர்களாக இருந்தார்கள். இப்போது எல்லாமே செயற்கையான பொருள்களாக ஆகிவிட்டன. எதற்கு விலை எதுவும் இல்லாதிருந்ததோ அது இப்போது விலை கொடுத்து வாங்கும் பொருளாக ஆகிவிட்டது. அங்கே தானியம் முதலியானவற்றிற்கு விலையின் விஷயமே இல்லை. சத்தியுகத்தில் அனைவருக்கும் அவரவரது சொத்து முதலியன இருக்கும். இல்லாத பொருள் என்று எதுவுமே இருக்காது சத்தியுகத்தில். அதனால் அதற்காக ஆசைப்பட வேண்டியதில்லை. பாபா சொல்கிறார், நான் உங்களுடைய கஜானாவை நிரப்பி தருகின்றேன். உங்களுக்கு அத்தகையதோர் ஞானத்தை கொடுத்திருக்கிறேன். அதன் மூலம் உங்களுடைய கஜானா நிரம்பி விடுகிறது. உங்களுடைய புத்தியில் இருப்பது ஞானம் வருமானத்திற்கான ஆதாரம். ஞானம்தான் எல்லாமே. இப்படிப்பினால் நீங்கள் எவ்வளவு உயர்ந்தவராக ஆகிறீர்கள். படிப்பின் கஜானா உள்ளது இல்லையா? அந்த ஆசிரியர்கள் கற்பிக்கிறார்கள். அதன் மூலம் அற்பகால சுகம் கிடைக்கிறது. இந்த படிப்பின் மூலம் உங்களுக்கு 21 பிறவிகளுக்கு சுகம் கிடைக்கிறது. ஓம் சாந்தி.
பரமாத்மாவே சிவபகவானே, படைத்திட வந்தாயே. பரமாத்மாவே சிவபகவானே, படைத்திட வந்தாயே. பரமாத்மாவே சிவபகவானே, படைத்திட வந்தாயே. ஞானமும் யோகமும் என்னிரு கண்கள், ஞானமும் யோகமும் என்னிரு கண்கள், மறவேனே நான் உன் நாமம், மறவேனே நான் உன் நாமம். பரமாத்மாவே சிவபகவானே, படைத்திட வந்தாயே. போகத்தை நீக்கி தாகத்தை தீர்த்து என் பாவத்தை போக்கி மாற்றினாய். போகத்தை நீக்கி தாகத்தை தீர்த்து என் பாவத்தை போக்கி மாற்றினாய். உன்னருளாலே அறிந்தேன் உன்னை, அருளாலே அறிந்தேன் உன்னை, அன்போடு என்னை அணைத்துக் கொண்டாயே, அன்போடு என்னை அணைத்துக் கொண்டாயே. பரமாத்மாவே சிவபகவானே படைத்திட வந்தாயே. கலியுக முடிவிலே சங்கமயுகத்திலே பிரம்ம ஞானத்தை ஊட்டினாய். கலியுக முடிவிலே சங்கமயுகத்திலே பிரம்ம ஞானத்தை ஊட்டினாய். புதுயுகம் தோன்றிட மகாருத்ரயாகம், புதுயுகம் தோன்றிட மகாருத்ரயாகம், தேவதா தர்மத்தை நீ படைத்தாயே, தேவதா தர்மத்தை நீ படைத்தாயே. பரமாத்மாவே சிவபகவானே படைத்திட வந்தாயே. சத்தியம் சுந்தரம் சிவமெனும் மந்திரம், மாயையை விலக்கிட செய்திடும் தந்திரம். சத்தியம் சுந்தரம் சிவமெனும் மந்திரம், மாயையை விலக்கிட செய்திடும் தந்திரம். ஐந்து விகாரங்கள் போக்கிட எனக்கு, ஐந்து விகாரங்கள் போக்கிட எனக்கு, ஞானத்தை நீயே எனக்களித்தாயே, ஞானத்தை நீயே எனக்களித்தாயே. பரமாத்மாவே சிவபகவானே படைத்திட வந்தாயே. ஞானமும் யோகமும் என்னிரு கண்கள், ஞானமும் யோகமும் என்னிரு கண்கள், மறவேனே நான் உன்னாமம், மறவேனே நான் உன்னாமம். பரமாத்மாவே சிவபகவானே, படைத்திட வந்தாயே.